கடலே கந்தா போற்றி. எல்லாம் சூர சம்மாரத்துக்கு திருச்செந்தூருக்கு போய் மகிமையாக கொண்டாடிக்கிட்டு இருப்பீங்க. எனக்கு தான் ஐயன் வந்து உத்தரவு தரல. அதனால் வீட்டிலேயே வேல் வச்சு இன்றைக்கி வேல் வச்சுருக்கோங்க. கண்டிப்பாக வேல் பூஜை பண்ணிக்கங்க. 6 தீபம் வெற்றிலை தீபம் போட்டுக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். திருத்தணி முருகனே துணை. கடைக்கு இப்போ ஃப்ரூட்ஸ் மட்டும் வச்சு விளக்கு பொருத்தியிருக்கேன், வேறு எதுவும் பிரசாதம் செய்யலை. இப்போ நான் முருகன் கோயிலுக்கு புறப்பட்டேன். திருச்செந்தூருக்கு போக முடியல வருத்தம் இருந்தால் என்ன, திருச்செந்தூர் கனெக்ட் படி அதே பேரில் பேர்படி கனெக்ட் ஆகிற மாதிரி மும்பையில் பிரம்மாண்டமாக முருகன் கோயில் அங்கே புறப்பட்டாச்சு. வாங்க இப்போ நம்ம கோயிலுக்கு போனேன். சாரி எப்படி இருக்கு சொல்லுங்கள், நல்லா இருக்கா? சரிங்களா? வாங்க இப்போ நம்ம முருகரை தரிசனிக்க போகலாம். நீங்களாம் எல்லோரும் போயிருப்பீங்க, சரிங்களா? நான் இப்போ உங்களை கோயிலில் போய் மீட் பண்ணுறேன். இந்த சாரிக்கு ஏற்ற மேட்ச் ப்ளவுஸ் இல்லை, அதனால் வேறு ப்ளவுஸ் எடுத்து போட்டாச்சு. சரிங்களா? வாங்க போகலாம். நம்ம சேர வர வேண்டிய இடம் வந்தாச்சு. நான் சொன்ன பார்த்தீங்களா, மும்பையில் முருகர் கோயிலுன்னு. வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னோட நைட்டு வரைக்கும் பச்சை தண்ணி குடிக்காமல் கடுமையான விரதம். காலையிலேருந்து எதுவுமே கிடையாது. வெறும் குளிச்சு ப்ரெஷ் பண்ணதோட சாமியை பார்த்துட்டு சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு வீட்டில் போய் விளக்கு போட்டுட்டு தான் மற்றபடி எல்லா வேலையும். வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். எல்லாம் ஏதோ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்த மாதிரியே இருக்கும் பாருங்கள். இதான் இங்கே கோயிலெல்லாம். நம்ம பிள்ளையாரப்பா உத்தரவை வாங்கிட்டு தான் நம்ம வந்து முருகரை பார்க்க முடியும். சாமிக்கு ஒரு மணி அடிச்சிரும், நான் வந்திருக்கேன் கோயிலுக்குன்னு சொல்லிடலாம். நான் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டேன். இங்கே அர்ச்சனை தட்டு வாங்கினா கண்டிப்பாக ஒரு சீட்டு கொடுப்பாங்க. இந்த சீட்டு இருந்தால் தான் அர்ச்சனை பண்ணுவாங்களாம். இதை பத்திரமா வச்சுக்கலாம். நான் சொன்னல, திருச்செந்தூருக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு பெரிய கனெக்ட் இருக்குன்னு. எப்படின்னா அது திருச்செந்தூர், இது செம்பூர். பார்த்தீங்களா? ரெண்டுமே சேம் வழியில் வருதுல்ல. அதனால தான் இப்போ கோயிலுக்குள்ளே போய் மொபைலில் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு எடுப்பேன், முடியலன்னா யாரும் தப்பாக நினைக்காதீங்க, சரிங்களா? வாங்க இப்போ கோயிலுக்கு போகலாம். மெயின் கேட்டு என்ட்ரன்ஸ் இதுதான். இங்கே பாருங்கள், முருகர் திருக்கல்யாணம். நம்ம மயில் வாகனம் இருக்கார், காவல் தெய்வம் இருக்காங்க. இங்கே ஒரு முனி இருக்காங்க. இனி இதுக்கு மேலே வீடியோ எடுக்காங்கன்னு தெரியல. இந்த படி வந்து 108 படி இருக்குது. இங்கே வந்தால் திருச்செந்தூருக்கு வந்த ஒரு வைப் கிடைக்கும். மும்பையில் முருகர் கோயில் இப்படியா பாருங்க.
ரொம்ப மன நிறைவோட கோயிலுக்கு வந்துட்டேன். இது மும்பை சின்ன திருச்செந்தூர்னு சொல்லலாம். நல்லா நாலா பக்கமும் நல்லா குட் வைப்ரேஷன், நல்ல சிலை, நல்ல பவர்ஃபுல் கோவில். பெரிய இடத்துல சாமியோட எல்லாமே சித்தி விநாயகர். இப்போ படி எடுத்து இன்றைக்கி பார்த்தா ஏதோ தமிழ்நாட்டில் வந்து நிற்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. கோயிலுக்கு வந்தாச்சு. சாமியை பார்க்க போகலாம். கோயிலுக்குள்ளே பயங்கரமாக வந்து ஹோமம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு ஒரு கோயிலுக்குள்ளே போய் வீடியோ எடுக்க முடியுமான்னு தான் இருக்குது. காவல் தெய்வம்லாம் இருக்காங்க. தணிகைமலை சுவாமி. எனக்கு உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு வந்த ஃபீல் ஆகுது. முருகா, என்ன நீங்கள் திருச்செந்தூருக்கு வர சம்மதிக்கலைன்னு அனுகிரகம் தரல. இருந்தாலும் திருச்செந்தூருக்கு வரலனாலும் செம்பூருக்கு வந்த கிருபை. படி பாருங்க, இப்போ 88 நான் ஏற போகிறேன். இப்போ இங்கே போட்டிருக்கு கண்டிப்பாக வீடியோ ஷூட்டிங்லாம் பண்ணக்கூடாதுன்னு. நான் இதோட இதுக்கு மேலே வீடியோ எடுக்க மாட்டேன், சரிங்களா? நம்ம மனுஷனை மதிக்கலனாலும் தெய்வத்தை கண்டிப்பாக மதிக்கணும். பாருங்க, பயங்கர கூட்டமாக இருக்குது. இனி இதுக்கப்புறம் நான் வீடியோ கட் பண்ணிடுவேன், யாரும் தப்பாக நினைக்காதீங்க.
प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिमृद्धिं ददातु मे। स्वस्ति भासामलां ज्येष्ठामलक्ष्मीर्नाशयाम्यहम्। अभूतिमसमृद्धिं च सर्वान् निर्मृत मे गृहात्। तद्द्वारा आर्द्रां पुष्करिणीं पुष्टिं सुवर्णां हेममालिनीं सूर्यां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह। आर्द्रां यत्करिणीं यष्टिं पिङ्गलां पद्ममालिनीं चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह। धीमहि लक्ष्मी प्रचोदयात्। वर्चस्वमायुष्यमारोग्यमावि प्रथमो दैव्योऽभिषगे जयमागं रुद्रा अभिवासहस्वशो वैशाखं ईमहे। सव्यो सर्पतिनीलग्रीवो विलोहितः चन्द्रसंवृतहार्यः उदयनं
अनेशन्नस्येष महापुरस्य विशङ्कतिः जाते देवर्वीनुष्टमहस्ते बभूवते धनुः कयास्मान् विश्वतस्तमयस्मया परिपुर। नमस्ते अस्त्वायुधायानातताय कृष्णवे आभ्यामुदते नमो बाहुभ्यां तव तन्मने परिते तन्मनो हेतिरस्मान् वृणक्तु विश्वतः अथो येषुस्तभारे अस्मन्निवेदितम्। नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय रुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः। नमो हिरण्यबाहवे सेनार्य वृक्षेभ्यो हरिकेशेभ्यः नमो रोहिताय स्तपनये।
வேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம்டா முருகா, நீ மட்டும் போதும்டா முருகா, எனக்கு நிம்மதி மட்டும் போதும் முருகா, எனக்கு நீ மட்டும் போதும்டா முருகா, முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா.
इन्द्रायाहि सहस्र।
அந்த அபிஷேகம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த பன்னீர், அந்த குங்குமம், மஞ்சள் எல்லாரும் மேலே தண்ணி படும் தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தண்ணி மேலே படும் போது நல்லா பன்னீர் மணம் நிறைய பார்த்தீங்களா? நிறைய பேர் அபிஷேகம் செஞ்ச தண்ணி வந்து பாட்டிலில் வாங்கிட்டு போகிறாங்க. நான் பாட்டில் ஒன்றும் கொண்டு வரல பார்த்தீங்களா, நமக்கு தெரியாதுல்ல. சரி, என்னை அடுத்த தடவை இப்படி வரும்போது வேணா பார்த்துக்கலாம். கூட்டம் பார்த்தீங்களா, ஏதோ நான் தமிழ்நாட்டில் வந்து இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அத்தனை கோடி ஜன மக்கள் வந்து கோவிந்தா அரோகரம் போட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திரையை அடைச்சிட்டு சாமிக்கு வந்து அலங்காரம் நடந்துக்கிட்டு இருக்கு முருகருக்கு.
ஆனோடனே எல்லாரும் சேர்ந்து எழுந்திருந்து இருக்கணும். ஒரு 20 20 பேரா வந்தா கொஞ்சம் சரியா இருக்கும். லைன் வந்து தர்ஷனம் பண்ணி அப்படியே கீழே போயிடலாம். அன்னதானம் ஒரேடியா.
தேங்காய் பழத்தை உடைக்கிறதுக்கு க்யூவில் நின்றுக்கிட்டு இருக்கேன். பயங்கர க்யூவாக இருக்குது. சாமிக்கு நல்ல ராஜ அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. தேங்காய்லாம் உடைச்சாச்சு. இனி அடுத்து சூப்பராக பெரிய பட்டையை போட்டாச்சு. சரிங்களா? இப்போ வந்து நான் சாயங்காலம் வீட்டில் போய் தான் பானகரம் பண்ணிவிட்டு விரதம் விடணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே சொல்கிறாங்க அன்னதானம் இருக்குது, மகா பிரசாதம் கண்டிப்பாக எடுத்துக்கணும்னு. அதுக்கே கூட வந்தவங்கள்ட்டெல்லாம் கேட்டேன், கோயிலில் சாப்பிட்றது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ நம்ம அன்னதானம் கூடத்துக்கு வந்தாச்சு. நேரம் ஆகுது, காலையில் சாயங்காலம் ஆகிட்டு. எனக்கு ஒரு சொட்டு தண்ணி குடிக்கல.
கோயிலில் வந்து மகாபிரசாதம் கண்டிப்பாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்காக நானும் வரிசையாக போய்கிட்டு இருக்கேன். வாங்க நீங்களும். ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து சாப்பிடல, தண்ணியும் குடிக்கல. இப்போ எனக்கு தண்ணி ஒன்றும் கிடைக்கல. இது அன்னதான கூடத்துக்கு வந்துட்டோம். நான் வெறும் தண்ணி குடிக்காமல் சோத்தை வாயில் வச்சா விக்கல் வருமா தெரியல. முருகர் விட்ட வழி. சக்கரை பொங்கல், அவியல், பருப்பு சாதம், பின்ன தயிர் ரைஸ், ஊறுகாய். முதல் சக்கரை பொங்கல் ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நினச்சி கூட பார்க்கல இங்கே எனக்கு மகாபிரசாதம் கிடைக்கணும், வீட்டில் போய் தான் சாமி கும்பிட்டுட்டு சமையல் பண்ணி சாப்பிடணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்திருக்கவங்க அத்தனை பேரும் விரதத்தில் வந்திருக்காங்க. எல்லாருமே சாப்பிட வந்தாங்க. ஆனால் நானும் சாப்பிட வந்துட்டேன். எனக்கு இந்த கடவுள் கொடுத்த கிருபை, இந்த அன்னத்துக்கு கோடான கோடி நன்றி. வாங்க சாப்பிடலாம். தண்ணி குடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். தொண்டை அடைக்குது. எனக்கு இப்போவுமே டயர்டும் இல்லை, பசியும் இல்லை. இருந்தாலும் எல்லாருமே வந்து இங்கே சாப்பிடணும், மகாபிரசாதம் வாங்காமல் போகக்கூடாதுன்னு சொன்னால் நாங்களும் வந்து வரிசையில் உட்காந்துட்டோம். வாங்க சாப்பிடலாம். சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டு சாப்பிட்டுட்டு பிரசாதம்லாம் பையில வாங்கிட்டு புறப்பட்டாச்சு. நான் கடவுள்கிட்ட வந்து சொன்னேன், கடவுளே நாளைக்கு நான் பச்சை தண்ணியும் குடிக்காமல் விரதம் இருக்க போகிறேன், முழு நாள் இருக்க போகிறேன், நீங்கள் தான் துணை பண்ணணும். அதனால் கடவுள்கிட்டே வந்த பின்ன இந்த சாயங்காலம் வேளையில் வந்து அவர் தண்ணி தான் கிடைக்காதுன்னு நினச்சி வந்தார். அவர் ராஜ போகத்தை ராஜ மரியாதை சாப்பாடு எனக்கு கொடுத்து என் மனசையும் குளிர வச்சு வயிறும் நிறைய வச்சு நல்ல ஒரு மன திருப்தி. நான் எங்கே எனக்கு தண்ணியும் கிடைக்காம போயிருமோ, நான் என்னால் தாங்க முடியுமான்னு நினச்ச இடத்துல கடவுள் எனக்கு வந்து இந்த அளவுக்கு வழி நடத்த நான் நினச்சே பார்க்க ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இந்த கோயிலோட பேர் வந்து திருச்செம்பூர், ஃபுல் நேம் சரிங்களா? இது வந்து செம்பூர் செடா நகரில் இருக்குது. இந்த செடா நகர் இந்த இடத்தோட பேர். இந்த கோயில் பேர் வந்து திருச்செம்பூர். நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், திருச்செந்தூருக்கும் நம்ம இந்த கோயிலுக்கும் ஒரு பெரிய கனெக்ட் உண்டுன்னு. புரியுதுங்களா இப்போ உங்களுக்கு? திருச்செந்தூர், திருச்செம்பூர். இது இந்த பின் போர்ஷன். ஒன்றுன்னு நான் திருச்செந்தூர் போயிருந்தா என்னோட 2 நேரத்தை நான் வந்து பூர்த்தி பண்ணியிருப்பேன். என்ன இங்கே கேட்ட இடத்துல சொன்னாங்க, நீங்கள் எங்கே நீங்கள் நேரத்தை வந்து பண்ணியிருக்கீங்களோ அங்கே தான் செய்யணுமா, சும்மா தாயிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து தாரத்திட்ட கொடுக்குற மாதிரி யாராவது பாவம் அது. இந்த திருச்செம்பூரில் வந்து யாருமே வந்து நம்ம திருச்செந்தூர் மாதிரி அங்கே பிரதர்சனமோ மடி பிச்சை அதெல்லாம் எடுக்கலை. ஆனால் நான் அந்த ஐயர்கிட்ட கேட்டதுக்கு நீங்கள் எங்கே வேண்டியிருக்கீங்க அதை தான் செய்யணுமா, பார்த்துக்கங்க. மும்பையில் இதை மாதிரி பிரம்மாண்டமாக ஒரு முருகன் கோவில்.
ஒரு மெயின் விஷயம் சொல்லவே மறந்துட்டேன். நான் ஐயனை பார்க்க வந்தேன். ஐயனை பின்ன வந்து பெறப்படும் போது ஐயர் கூப்பிட்டு கையில் இதை கொடுத்தாரு. ஐயன் சொல்கிறாரு, நீ தனியாக போவாத பவானி லைஃப் ஸ்டைல் வழி துணைக்கு நான் வரேன்னு சொல்லி எனக்கு இது வந்து கடைசியில் எல்லாம் வெளியே நம்ம தட்சணைலாம் போட்டுட்டு, தட்சணை போடலை, அந்த பூவெல்லாம் கொடுத்துட்டு அந்த கூடையெல்லாம் மாற்றிட்டு வரும்போது அந்த ஐயர் அங்கே நின்று எல்லாருக்கும் ஒன்று ஒன்றா கொடுத்துருந்தாரு. நல்ல வாக்கியம் எழுதியிருக்கு. இந்த வாக்கியம் கிடச்சது எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியம். பாருங்க, ஏழையாக இருக்கிற என்ன ராஜ அலங்காரோட என் ஐயனே வந்துட்டார். எனக்கு நீ என்ன குறை சொல்லுங்க, எனக்கு என்னென்ன வேணுமோ ஐயன் எல்லாம் பூர்த்தி பண்ணிட்டாரு. இப்போ நான் ஐயன்ட்ட சின்ன வேண்டுதல் வச்சுருக்கேன். ஐயா, நான் திருச்செந்தூர் போகணும்னு நினச்சேன், நீங்கள் திருச்செம்பூர் கூப்பிட்டு வந்துட்டீங்க. என்ன அடுத்த வருஷம் என் குடும்பத்தோடு வந்து நான் என்னோட வழிபாடு செய்யணும் அப்புறம் சொன்னார். அதுக்கு நின்னையே உன்னை நான் கூப்பிடுவேன், நீ பயப்படாமல் போடி, நான் உன் கூட வரண்டின்னு சொல்லி என் கூடயே வந்துட்டார். பாருங்க, எத்தனை பேருக்கு இந்த கிருப பாக்கியம் கிடச்சிது. ரொம்ப மன பாரத்தோடு வந்தேன், இப்போ மன நிறைவோடு நான் புறத்து போய்கிட்டு இருக்கேன். முடிஞ்சால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மன நிம்மதியோட மன நிறைவோட இந்த பதிவு முடிக்கிறேன், சரிங்களா? கடவுளை நம்ம நம்பியாச்சு. கடவுள் நமக்கு எந்த வந்தாலுமே இப்போ பாருங்க, எனக்கு தண்ணிக்கும் வழி இருக்காதே நினச்சி வந்தேன். கடவுள் எனக்கு ராஜ மரியாதை கொடுத்து ராஜ சாப்பாடு கொடுத்த மாதிரி வாழ்க்கையில் நமக்கு எதுவும் கிடைக்கலன்னு சோர்ந்து போகக்கூடாது. கிடைக்கிற இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். அது எதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனன்னு இருக்குது, எடுத்து வச்சிருந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நம்பிக்கையோட மன தைரியத்தோட இந்த பதிவை கூட முடிக்கிறேன். பிடிச்சிருந்தால் நம்ம திருச்செந்தூருக்காரங்க நம்ம திருச்செந்தூருக்கும் லைக், சப்போர்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். மனம் வெறுமனையாக வந்தேன், வயிறு வெறுமனையாக வந்தது, மனசும் நிறைஞ்சிட்டு வயிறும் நிறைஞ்சிட்டு அவ்வளோ திருப்தியாக சந்தோஷமாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட், மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருச்செம்பூரும் பவானி லைஃப் ஸ்டைல். சத்தா பை, லவ் you. Support பண்ணுங்க, அது தாங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய்.